அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பயணம் சைக்கிள் பயணம் அமைய போகுது. பார்த்தீங்கன்னா வயல் நிலங்களை பற்றிய காணொலியாக அமைய போகுது. அப்படி வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா வயலுக்கு செல்கிற பாதையாக காணப்படுது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இது குன்றும் குழியுமான ரோட்டாக தான் இருக்குது. ஏனெண்டா அதிகப்படியான வாகனங்கள் வருவதில்லை. பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை பசையாகவே காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் வயல் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சால அப்படியே இஞ்சாலையும் புற்களாகவே காணப்படுது. இதுதான் வயலுக்கு செல்கிற பிரதான வாய்க்கால். பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சு விட்டதாடி வாய்க்கால் பூட்டப்பட்ட நிலையிலே உள்ளது. அப்படியே தொடர்ந்து போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே நேராக போகாமல் இப்படியே இந்த ரோட்டால் போவோம். பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் மரங்கள், சிறிய சிறிய மரங்களும் உள்ளது. பார்த்தீங்கன்னா இஞ்சால வளர்ப்பு கோழிகளுக்கான இடம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலே வளர்ப்பு கோழிகளும் அதாவது இறைச்சி கோழிகளும் உள்ளது. அப்படியே தொடர்ந்து போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு கீழே நம்மளோட சைக்கிளை பார்க் பண்ணுவோம். அப்படியே நம்மளோட சைக்கிளை வச்சிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரோட். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் வயலாக காணப்படுது, இருபுறமும் வயலாக காணப்படுது. அப்படியே வாங்க பார்க்கலாம். இது வயல் விதைத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் ஆயிருக்கும். பயிர் வளர்ந்த நிலையிலே காணப்படுது.
அடுத்த வேலை போய் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வயல் விதைத்து அதிகம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்கள் கடந்த ஒரு பயிராகவே காணப்படுது. பார்த்தீங்கன்னா வயல் நிலங்களுக்கு நடுவாகவே சிறிய வாய்க்கால் போன்ற ஒரு அமைப்பு காணப்படுது. பார்த்தீங்கன்னா அலை என்று சொல்லுவாங்க. அதாவது வயல்களுக்கு நடுவில் காணப்படுகிற நீரானது வழிந்தோடுவதற்கு உரிய சிறிய வாய்க்காலாக அது காணப்படுது. அலை என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒரு பிரதேசங்களில் ஒவ்வொரு பேர் வழங்கப்படும். பார்த்தீங்கன்னா வயல்களுக்கு அந்த புறமாக மரங்கள் மற்றும் ஏனைய தாவரங்களும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா சுற்றி வர வயல் நிலங்களாகவே காணப்படுது. வயல் நிலங்களிலே மேலதிகமான நீரானது வழிந்தோடுவதற்குரிய ஒரு காணாக இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதில் வைக்கல் வைக்கப்பட்டுள்ளது. ஏன் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீரானது அதிகமாக செல்லாமல் குறைவான அளவு கொண்டு செல்வதற்கு அதை கட்டுப்படுத்தி அடுத்த பறவைக்கு கொண்டு செல்வதற்குரிய ஒரு வழியாகவே அது மேற்கொள்ளப்படுது. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வரம்புலேயே மண்கள் வைக்கப்பட்ட ஒரு சூழல் உள்ளது. அது பார்த்தீங்கன்னா இந்த வரம்பானது உடைக்கின்ற பட்சத்தில் அதை வைத்து கட்டுப்படுத்துவதற்கு மண்ணை வச்சு கட்டுப்படுத்துவதற்கு அது எடுக்கப்படும். பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் பார்த்த வயல் இதுதான். அதுக்கு பக்கத்தில் ஒரு வயல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது தற்பொழுது பயிர் நெற்பயிரானது ஓரளவுக்கு வளர்ந்த நிலையில் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா விதைத்தொரு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அளவில் இருக்குமென்று நினைக்கிறேன். உரிய வாய்க்கால் இதுதான். இதால் தான் நீரானது வயல்களுக்கு சென்றடையுது. அப்படியே பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோவானது உங்களுக்கு எப்படியாவது பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா குறிப்பாக நகர பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இவ்வாறான விடயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதை பற்றி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி, பாய்.